இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பவதாரணி குணசேகரன். கோவை சிரவையாதீனம் கௌமாரமடாலய பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கின்றேன். குருமகா சன்னிதானங்களின் அருளாசியோடு இன்று நாம் கொங்கு நாட்டின் தொழில் வளம் பற்றி சற்று சுருக்கமாக சிந்திப்போம். நீண்ட வரலாறும் தொன்மையான பாரம்பரியமும் செல்வ செழிப்பும் கொண்டிருந்த நமது நாடு ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் பெருமளவு பாதிப்புக்குள்ளானது. அதனால் விடுதலை பெற்ற போது இந்தியா ஒரு ஏழை நாடாக, தொழில் வளம் குறைந்த நாடாக, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடாக இருந்தது. பெரும்பான்மையான மக்கள் விவசாயத்தையே சார்ந்திருந்தனர். ஆனால் கடந்த 75 வருட காலத்தில் நமது நாடு கண்டுள்ள சாதனைகள் மகத்தானவை. எத்தனையோ சிரமங்கள், பிரச்சனைகளுக்கு இடையிலும் நாடு தொடர்ந்து முன்னேறி வருகின்றது. அதனால் உலகின் இரண்டாவது வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. பொருளாதார உற்பத்தி என்று எடுத்துக்கொண்டால் உலக அளவில் நமக்கு 4வது இடம். தொழில் முனைவோர்கள் அதிகமாக உள்ள நாடு என்று பார்க்கும்போது இந்தியா முதலிடத்தில் உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எதிர்காலத்தில் உலகின் மிக பெரிய பொருளாதாரமாக நமது நாடு உருவாகும் என பெரும்பாலான கணிப்புகள் தெரிவிக்கின்றன. விடுதலை இந்தியாவில் ஏற்பட்டு வரும் இந்த வியத்தகு வளர்ச்சியை முன்னெடுத்துச் செல்வதில் நாட்டில் உள்ள சில குறிப்பிடத்தக்க பகுதிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் தொழிலிலும் சேவை துறைகளிலும் கொங்கு மண்டலம் ஆற்றி வரும் பங்கு சிறப்பானதாகும். விவசாயத்தை பிரதானமான தொழிலாக கொண்டிருந்த இப்பகுதியின் பல இடங்களில் தொழில்கள் பெருகி அவை தொழில் மையங்களாக, வியாபார மையங்களாக உருவெடுத்து உள்ளன. அவற்றில் சில சர்வதேச அளவிலும் மற்றும் சில தேசிய அளவிலும் பெயர் பெற்று விளங்கும் அளவுக்கு செயல்பட்டு கொண்டுள்ளன. பொருளாதார உற்பத்தி, வேலை வாய்ப்பு, வருமானம், அந்நிய செலாவணி என பல்வேறு வகைகளிலும் குறிப்பிடத்தக்க வகையில் கொங்கு மண்டலம் நாட்டுக்கு பங்களித்துக் கொண்டுள்ளது. விடுதலைக்கு பின்னர் கூட பல ஆண்டுகள் கொங்கு மண்டலம் விவசாயம் சார்ந்த பொருளாதாரமாகவே விளங்கி வந்தது குறிப்பிடத்தக்கது. பழைய வரலாற்றை பார்த்தோமானால் முந்தைய காலங்களில் கோவையை சுற்றியிருந்த பகுதிகள் எளிதாக விவசாயம் செய்வதற்கு கூட வாய்ப்பில்லாத காடுகளாகவே அமைந்திருந்தன என்பது தெரிய வருகின்றது. ஆனால் மக்கள் தங்கள் கடுமையான உழைப்பின் மூலம் காடுகளை திருத்தி விவசாய விளைநிலங்களாக மாற்றியுள்ளனர். இப்போது கூட கொங்கு மண்டலத்தின் மழை அளவு மாநில தேசிய சராசரி அளவுகளை விட குறைவாகத்தான் உள்ளது. மேலும் பெரும்பான்மையான பகுதிகளுக்கு நல்ல ஆறுகள், வாய்க்கால் பாசன வசதிகளும் இல்லை.
ஆனால் ஆரம்ப காலம் முதலே கிடைக்கின்ற நீரை தேக்குவதற்கு தேவைப்படும் இடங்களில் அதிகப்படியான குளம் குட்டைகளை நம் முன்னோர் ஏற்படுத்தியுள்ளனர். கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி அதிக அளவில் உழைப்பினையே மூலதனமாக்கி விவசாயத்தை செம்மையாக செய்து வந்துள்ளனர். மற்ற பல பகுதிகளைப் போல அல்லாமல் விவசாய நிலத்திலேயே அல்லது நிலத்துக்கு மிக அருகிலேயே அவர்கள் வசித்து வந்தனர். அதனால் குடும்பம் முழுவதும் நிலத்துக்காகவே வருடம் முழுவதும் தங்கள் உழைப்பை கொடுக்க முடிந்தது. மேலும் நிலங்களில் வேலை செய்யும் ஆட்களை குடும்பத்தினராகவே கருதி நடத்தும் தன்மையும் விளைச்சலை பெருக்கியது. 1900களின் ஆரம்பத்தில் கோவை மாவட்ட பகுதிகளில் அதிக அளவில் கிணறுகள் வெட்டப்பட்டுள்ளன. தொடர்ந்து வந்த காலங்களில் விவசாயம் சந்தைமயமாக்கப்பட வாய்ப்புகள் அதிகரித்தன. அதை பயன்படுத்தி விவசாயிகள் பருத்தி போன்ற பணப்பயிர்களுக்கு அதிக அளவில் மாறினர். சிறு கிராமங்களில் கூட பம்பாய் பருத்தி சந்தையின் விலை நிலவரம் தெரியும் அளவுக்கு தொடர்புகளை பெருக்கிக் கொண்டனர். அதனால் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்தது. ஈரோடு உள்ளிட்ட சில பகுதிகளில் ஆறு, வாய்க்கால் பாசன வாய்ப்புகளால் விவசாயம் சற்று நிறைவாகவே இருந்தது. அதனால் வாய்ப்புள்ள பகுதிகளில் நெல், கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பயிர்கள் விளைவிக்கப்பட்டன. நீர் வசதிகள் இல்லாத பகுதிகளில் காட்டு விவசாயமும் ஆடு மாடுகள் வளர்ப்பும் முக்கிய பங்கு வகித்தன. சிரமமான சூழ்நிலைகளிலும் சிக்கனமான வாழ்க்கை முறையால் உழைத்து சேர்த்த பணத்தை அதிக அளவுகளில் மக்கள் சேமித்து வந்தனர். முதன் முதலாக கோவையில் 1888ஆம் வருடம் பஞ்சாலை தொடங்கப்பட்டது. பின்னர் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலங்களில் உள்ளூர்வாசிகள் தொழில்களை துவங்கினர். தொடக்கத்தில் அரைவை ஆலை, பஞ்சாலை என நிறுவனங்கள் ஒவ்வொன்றாக ஆரம்பிக்கப்பட்டன. கோவை மண்டலத்தில் ஏற்பட்ட பருத்தி விளைச்சல் அதற்கு காரணமாக அமைந்தது. 1920களில் பம்பாய் ஜவுளி தொழில் சரிய தொடங்கிய போது கோவையில் வாய்ப்புகள் பெருகின. அதே சமயத்தில் விவசாய உபகரணங்களை பழுது பார்க்கவும் உற்பத்தி செய்யவும் பணிமனை ஒன்று துவங்கப்பட்டது. பின்னர் ஏற்பட்ட பவுண்டரிகளின் வளர்ச்சிக்கும் பொறியியல் தொழில்களுக்கும் அது மையமாக அமைந்தது. 1920களில் விவசாயத்துடன் தொடர்புடைய தொழில்கள் வளர்ந்தன. அரைவை ஆலைகள் பெருகி புதிய பஞ்சாலைகளும் தோற்றுவிக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் பின்னலாடை நிறுவனமும் ஏற்படுத்தப்பட்டது. விளைச்சலை பெருக்க விவசாயிகள் இயந்திரங்களை நாடினர். பம்புகளின் தேவை அதிகரித்து உற்பத்தி பெருகியது. பல சமயங்களில் பஞ்சாலைகள் தொடங்குவதற்கான மூலதனம் விவசாயிகளிடமிருந்து பங்குகளாகவே பெறப்பட்டுள்ளன.
இதன் மூலம் விவசாயத்தால் விளைந்த சேமிப்பு தொழில் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்துள்ளது. அந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு தொழிலுக்கும் சில பேர் முன்னோடிகளாக இருந்து செயல்பட்டுள்ளனர். அவர்களது தொழில் முனைப்பும் சாதனைகளும் தான் இன்று இப்பகுதியை தொழில்மயமாக்கியுள்ளன. அச்சமயத்தில் கோவையில் GD Naidu அவர்கள் நிறைய கண்டுபிடிப்புகள் செய்து புதுமைகளை ஏற்படுத்தி தொழில்துறையில் சாதனைகள் படைத்தார். அதிகம் படிக்காத அவர் தொழில்துறையில் நிறைய சாதனைகளை நிகழ்த்தி காட்டினார். 1937இல் தமது நண்பருடன் சேர்ந்து முதல் மின்சார மோட்டாரை உருவாக்கினார். பின்னர் அது பொறியியல் தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது. 1945ஆம் வருடம் முதன் முதலில் தொழில் கல்விக்கான கல்லூரியையும் அவர் ஆரம்பித்தார். ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பகுதியான பொள்ளாச்சியில் நாச்சிமுத்து கவுண்டர் அவர்கள் போக்குவரத்து தொழிலில் நுழைந்து ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தினார். கொங்கு மண்டலத்தின் பிற பகுதிகளிலும் தொழில்களை நாடி மக்கள் சென்றனர். விவசாயத்தில் ஏற்பட்ட சிரமங்கள், வறட்சி மற்றும் தொழில்துறையில் உள்ள வாய்ப்புகள் ஆகிய காரணங்கள் மாற்றுத் தொழில்களை பற்றி மக்களை சிந்திக்க தூண்டின. அதன் விளைவாக கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி ஆங்காங்கு பொருத்தமாக தோன்றிய தொழில்களில் மக்கள் நுழைய துவங்கினர். 1950களை தொடர்ந்து வந்த காலகட்டங்களில் கொங்கு நாட்டின் பல பகுதிகளில் மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்தன. அதன் விளைவாக புதிய தொழில்கள் உருவாயின. பின்னர் வந்த காலங்களில் அவை மிக வேகமாக வளர்ச்சி பெற்றன. அவற்றில் இன்று திருப்பூர் உலகறிந்த தொழில் நகரமாக மாறியுள்ளது. அதை இந்தியாவின் பின்னலாடை நகரமாகவே மக்கள் மாற்றியுள்ளனர். அதன் விளைவாக உலகின் பல நாடுகளுக்கும் 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஏற்றுமதி செய்யும் மையமாக திருப்பூர் வளர்ந்துள்ளது. ஆரம்பத்தில் கைத்தறி நகராக இருந்த கரூர் இன்று உலகின் பல பகுதிகளுக்கும் வீட்டு உபயோக துணி வகைகளை ஏற்றுமதி செய்யும் முக்கியமான மையமாக மாறியுள்ளது. மேலும் பேருந்துகளுக்கான பாடி கட்டும் தொழிலில் தென்னிந்தியாவிலேயே முதன்மையான இடமாகவும் கரூர் விளங்கி வருகின்றது. ஜவுளித்துறையை பொறுத்தவரையில் திருப்பூர், கரூரை தவிர ஆரம்பம் முதற்கொண்டே கோவை முக்கியமான மையமாக இருந்து வந்துள்ளது. இந்த இடங்களை தவிர வேறு பல பகுதிகளிலும் இன்று ஜவுளித்துறை பெரிதும் வளர்ந்துள்ளது. கோவை, திருப்பூர் பகுதிகளை சேர்ந்த பல தொழில் முனைவோர்கள் திண்டுக்கல் பகுதிகளில் நிறைய நூற்பாலைகளை ஏற்படுத்தியுள்ளனர். பல்லடம், சோமனூர், அவிநாசி, பள்ளிபாளையம், குமாரபாளையம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பல பகுதிகளில் கடந்த 40 ஆண்டுகளில் விசைத்தறி தொழில் பெரிய அளவு வளர்ந்துள்ளது. பொதுவாகவே இன்று கொங்கு மண்டலத்தின் பல பகுதிகளிலும் நூற்பாலைகளும் விசைத்தறிகளும் செயல்பட்டு வருகின்றன. அதனால் தேசிய அளவில் முக்கியமான பங்கு ஜவுளி உற்பத்தியும் ஏற்றுமதியும் கொங்கு மண்டலம் மூலம் நடைபெற்று வருகின்றன.
இந்த பகுதியின் மூலம் நடைபெறும் ஜவுளி ஏற்றுமதி மட்டும் ரூபாய் 25,000 கோடி அளவு உள்ளது. கொங்கு நாட்டில் உள்ள சேலம், சென்னிமலை, காரமடை, கரூர் உள்ளிட்ட பல பகுதிகள் கைத்தறியில் சிறந்து விளங்குகின்றன. பவானி ஜமுக்காலத்துக்கு பிரபலமான இடமாகும். கொங்கு மண்டலத்தின் முக்கியமான நகராக கோவையில்தான் தொழில் வளர்ச்சி ஆரம்பித்தது என சொல்லலாம். ஆரம்ப காலங்களில் அரைவை ஆலைகள், பஞ்சாலைகள், பனி மனைகள், பவுண்டரிகள் என துவங்கி இன்று பல் தொழில் மையமாக கோவை பகுதி விளங்குகிறது. பம்பு உற்பத்தியில் நூற்றுக்கணக்கான தொழில் முனைவோர்கள் சிறியதும் பெரியதுமாய் நிறுவனங்களை நடத்தி வருகின்றனர். அதனால் நாட்டின் முக்கியமான பம்பு உற்பத்தி மையமாக கோவை விளங்கி வருகின்றது. பம்புகள் பல நாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பவுண்டரி தொழிலிலும் நாட்டின் முக்கியமான இடங்களில் ஒன்றாக கோவை விளங்கி வருகின்றது. வெட் கிரைண்டர் தொழில் கோவையில் ஆரம்பிக்கப்பட்டு வேகமாக வளர்ந்து இன்று 1000த்திற்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்களை கொண்டு தேசிய அளவில் மிக முக்கியமான மையமாகவும் ஏற்றுமதி செய்யும் இடமாகவும் மாறியுள்ளது. அதன் விளைவாக கோவை, ஈரோடு பகுதி வெட் கிரைண்டர்களுக்கு பூகோள அடையாளம் தரப்பட்டுள்ளது. கடந்த கால் நூற்றாண்டு காலத்தில் கோவை தொழில்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. பல புதிய தொழில்கள் உருவாகியுள்ளன. மாநிலத்திலேயே இரண்டாவது பெரிய உற்பத்தி மையமாக கோவை மாறியுள்ளது. கணினி துறையில் பல பேர் நுழைந்து Tidel IT park, Keeranatham IT park, KCT tech park போன்ற நிறுவனங்கள் முக்கியமான அவுட்சோர்சிங் மையமாக கோவையை மாற்றியுள்ளனர். வாகன சம்பந்தமான பாகங்களும் உதிரி பொருட்கள் தயாரிப்பும் காற்றாலை இயந்திரங்கள், நகை தொழில், ஃபேப்ரிகேஷன் சம்பந்தமான தொழில்கள் என பலவற்றில் கோவை இன்று கணிசமான பங்கினை அளித்து வருகின்றது. அதனால் பொறியியல் தொழில்களின் மையமாகவும் உருவெடுத்துள்ளது. கொங்கு நாட்டை சேர்ந்த நாமக்கல், பல்லடம் உள்ளிட்ட பகுதிகள் கோழிப்பண்ணை தொழிலில் முக்கிய இடம் வகிக்கின்றன. நாமக்கல்லும் சங்ககிரியும் போக்குவரத்து தொழிலின் மையங்களாக தேசிய அளவில் உருவாகியுள்ளன. திருச்செங்கோடு ஆழ்துளை கிணறு தோண்டும் தொழிலில் தேசிய அளவில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. இவை மட்டுமின்றி கட்டுமான பணிகள், அமைப்பு சாரா நிதி, மஞ்சள் மண்டிகள், கரும்பு ஆலைகள், வெண்ணெய், நெய் வியாபாரம் உள்ளிட்ட தொழில்களிலும் கொங்கு மண்டல மக்கள் முன்னணியில் உள்ளனர். தொழில்துறைகளில் மட்டுமின்றி கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட சேவை துறைகளிலும் கொங்கு நாட்டு மக்கள் முன்னோடிகளாக உள்ளனர். நூற்றுக்கணக்கான பள்ளி, கல்லூரிகள் முதலிய பல்வேறு வகைப்பட்ட பல்கலைக்கழகங்களை கொண்டு கோவை தென்னிந்தியாவின் முக்கியமான கல்வி மையமாக உருவெடுத்துள்ளது. மேலும் நாமக்கல், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகள் கல்வித்துறையில் பெரிதும் வளர்ந்துள்ளன.
வெவ்வேறு மருத்துவ வசதிகளுடன் முக்கியமான மருத்துவ மையமாகவும் மருத்துவ சுற்றுலா நகராகவும் கோவை முன்னேறி வருகின்றது. கொங்கு நாட்டு மக்கள் கடின உழைப்பாளிகள், நேரம் காலம் பார்க்காது உழைப்பவர்கள். அவர்களது உழைப்பின் மூலம்தான் ஆரம்ப காலங்களில் கடினமான காடுகள் விவசாய பூமிகளாக மாற்றப்பட்டன. பின்னர் விவசாயத்தில் வாய்ப்புகள் குறைந்த போது பல்வேறு தொழில்களில் நுழைந்து வெற்றி கண்டு வருகின்றனர். முன்பின் தெரியாத புது புது தொழில்களில் நுழைந்து அவற்றில் வெற்றி பெற்று வருவதற்கு முக்கிய காரணம் தளராத உழைப்பே ஆகும். எளிய வாழ்க்கை முறையும் சேமிக்கும் குணமும் கொங்கு மக்களின் தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றன. ஆரம்ப காலங்களில் அவர்களின் தொழில் முதலீடுகளுக்கு அவர்களது விவசாய சேமிப்புகளே உதவி புரிந்துள்ளன. சென்ற நூற்றாண்டின் முதல் பகுதியில் கோவையில் நிறுவப்பட்ட பருத்தி ஆலைகளுக்கு நிறைய கிராமப்புற விவசாயிகள் தொடர்ந்து முதலீடு செய்து உதவியுள்ளனர். பின்னர் தொடர்ந்து வந்த காலங்களில் ஏற்பட்ட தொழில் வளர்ச்சியில் அதிகபட்சமான முதலீடுகள் சேமிப்பு, குடும்ப நிதி மற்றும் உறவுகளின் உதவிகள் மூலம் நிகழ்ந்துள்ளன. பல இடங்களில் நடைமுறை மூலதனத்திற்கும் கூட அதிக அளவில் சொந்த நிதியே இன்றும் பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் கொங்கு மண்டலத்தில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சியே மக்களின் சொந்த முயற்சியால் நிதி நிறுவனங்களையும் அரசு அமைப்புகளையும் அதிகம் சாராமல் உண்டான வளர்ச்சியாக உள்ளது. குடும்ப சேமிப்புகளிலும் உறவு சார்ந்த நிதி உதவிகளிலும் கொங்கு பெண்மணிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். கொங்கு நாட்டு தொழில் வளர்ச்சிக்கு பெண்கள் ஆற்றி வரும் பங்கு மிகவும் குறிப்பிடத்தக்கது. தொழில்களில் வளர்ச்சி ஏற்பட்ட போது அவற்றில் கிடைத்த வருமானங்களை மீண்டும் மூலதனங்களாக்கி இப்பகுதி மக்கள் தொழில்களை பெருக்கியுள்ளனர். கொங்கு நாட்டு மக்களின் தொழில் முனையும் தன்மை அசாத்தியமானது. விவசாயத்தை குடும்ப தொழிலாக கொண்டிருந்த அவர்களுக்கு ஜவுளித்துறை, போக்குவரத்து துறை, ஏற்றுமதி என எல்லாமே புதியவைதான். ஆனால் அவற்றில் தைரியமாக நுழைந்து நுணுக்கங்களை கற்று தேர்ச்சி பெற்று பின்னர் குறுகிய காலத்தில் அவை ஒவ்வொன்றிலும் அவர்கள் வெற்றி பெற்று வரும் தன்மை குறிப்பிடத்தக்கது. இத்தனைக்கும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், படிப்பறிவும் அதிகம் இல்லாதவர்கள். வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தால் திருப்பூரில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்று அங்குள்ள தொடக்க கால ஏற்றுமதியாளர்களில் 25 விழுக்காடு 5ஆம் வகுப்புக்கு கீழே படித்தவர்களாகவும் 66 விழுக்காடு பள்ளி இறுதி வகுப்பு அல்லது அதற்கு கீழே படித்தவர்களாகவும் இருந்ததை எடுத்துக்காட்டியது. மற்றொரு ஏற்றுமதி மையமான கரூரிலும் தொடக்க கால ஏற்றுமதியாளர்களில் பெரும்பான்மையானவர்கள் குறைவாக படித்தவர்களாகவே இருந்தனர். ஆனால் அவர்கள்தான் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பயணம் செய்து பன்னாட்டு நிறுவனங்களுடன் போட்டி போட்டு பொருட்களை விற்று அந்நிய செலாவணி ஈட்டுபவர்கள். கொங்கு நாட்டு மக்களின் வெற்றிக்கு இன்னொரு காரணம் மக்களின் பரந்த அணுகுமுறையும் அனுசரித்து போகும் தன்மையுமாகும். அனைவரையும் வேற்றுமையின்றி பாவிக்கின்ற தன்மையும் பிறருக்கு உதவக்கூடிய பழக்க வழக்கங்களும் தொழில் வளர்ச்சியை வேகப்படுத்தியுள்ளன. கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் நாட்டின் பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் வித்தியாசமின்றி தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கொங்கு மக்களின் வாழ்க்கை முறைகளே உறவுகளையும் நட்புகளையும் அடிப்படையாக கொண்டவை. அதனால் இப்பகுதியில் சமூக மூலதனம் அதிகமாக உள்ளது. நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் சமூக மூலதனம் அடிப்படையான பங்கு வகிப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். திருப்பூர் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுவதற்கு சமூக மூலதனமே காரணமாக உள்ளது என உலக வங்கி வெளியிடும் உலக வளர்ச்சி அறிக்கை தெரிவித்துள்ளது. புது முயற்சிகளையும் நவீன உத்திகளையும் பெருக்கி தொழில்களை பெருக்குவதிலும் புதிய தொழில்களை ஏற்படுத்துவதிலும் கொங்கு மண்டலம் முன்னணியில் இருந்து வருகிறது. சுதந்திரத்துக்கு முன்னரே மின்சார மோட்டார் உள்ளிட்ட பலவித முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. சுதந்திரத்திற்கு பின்னர் ஸ்டென் துப்பாக்கி மாதிரியை அரசாங்கத்திற்கு கோவை வடிவமைத்து கொடுத்தது. தொடர்ந்து 1960களில் வெளிநாடுகளின் உதவியின்றி கார் தயாரிப்பு, 1970களில் கார்களுக்கான டீசல் என்ஜின்கள், 1980களில் CNC லேத்தைகள் உள்ளிட்ட பலவித முயற்சிகளை கொங்கு நாட்டின் பல இடங்களிலும் நாம் பார்க்க முடிகின்றது. உதாரணமாக ஆரம்பத்தில் ஆழ்துளை கிணறு தோண்டும் தொழிலில் நுழைந்த திருச்செங்கோட்டு மக்கள் பின்னர் அவர்களுக்கு தேவையான இயந்திரங்களை அங்கேயே தயாரிக்க தொடங்கினர். தொடர்ந்து சுரங்கங்களில் உபயோகப்படுத்தக்கூடிய ஆழ்துளை இயந்திரங்கள் தயாரிப்பு உள்ளிட்ட பல புதுவிதமான முயற்சிகளில் இறங்கி வெற்றியும் கண்டனர். பின்னர் மேலை நாடுகளில் தங்களது தொழில் சம்பந்தமான நிறுவனங்களை ஏற்படுத்தியுள்ளனர். கொங்கு நாட்டின் வளர்ச்சியில் தரும சிந்தனையும் ஈகை குணமும் நிறைந்த குடும்பங்கள், சமூகங்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலங்களில் கல்வி கூடங்களை தொடங்கியும் பொது வசதிகளை ஏற்படுத்தியும் அரசுக்கு சிரமம் இல்லாத வகையில் அவை மக்களின் வளர்ச்சிக்கு உதவி புரிந்தன. பின்னர் தொழில்கள் பெருகிய போது கல்விக்கூடங்கள் அதிகரித்து இன்று கொங்கு மண்டலம் நாட்டின் முக்கியமான கல்வி மையமாக உள்ளது. மக்களின் பொதுவான தேவைகளுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் இன்றளவும் கொங்கு சமூகங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாடு சுதந்திரம் பெற்ற போது விவசாயம் சார்ந்த பகுதியாக இருந்த கொங்கு மண்டலம் தற்போது நாட்டின் தொழில் வளம் மிகுந்த முக்கியமான பகுதியாக மாறியுள்ளது. மேலும் நாட்டிலேயே தொழில் முனைப்பு அதிகம் கொண்ட பகுதிகளில் ஒன்றாகவும் இது விளங்கி வருகின்றது. குறுகிய காலத்தில் வெவ்வேறு தொழில்களில் ஈடுபட்டு அவை பலவற்றிலும் முன்னணியில் செல்லும் அளவு வளர்ச்சி கண்டுள்ளது.
கொங்கு நாடு தொழில்துறையில் கண்டு வரும் வளர்ச்சி மகத்தானதாகும். தொடர்ந்து ஏற்பட்டு வரும் வளர்ச்சியின் மூலம் நாட்டின் பல பகுதிகளுக்கும் கொங்கு மண்டலம் ஒரு முன்னோடியாக இருந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களின் கடுமையான உழைப்பு, எளிய வாழ்க்கை முறை, சேமிக்கும் தன்மை, தொழில் முனையும் பாங்கு, குடும்ப அமைப்பு முறை, உறவு சார்ந்த வாழ்க்கை முறைகள் ஆகிய அடிப்படையான தன்மைகளே கொங்கு மண்ணை இன்று உலகறியச் செய்ய வைத்துள்ளன என்றால் அது மிகையல்ல. மீண்டும் சந்திப்போம். கொங்கு நாட்டின் பெருமைகளை பற்றி சிந்திப்போம். இன்பமே நல்கும் திருவருட்கருணை.